ஆ எனக்கு அடுத்து தேவையானது இதுதான்.
வாவ், எனக்கு பிடிச்ச வால்நட்ஸு யம்மி.
ஆ ஆ ஓ ஆ ஆ
ஹாய் யூகோ, நானும் கொஞ்சம் பழம் எடுத்துக்கிறேன்.
ம்
வா, ரொம்ப நல்ல வாசனை. என்னோட வாசனை கூட இப்படி இருந்தா நல்லா இருக்கும்ல. ஆனா
கவலைப்படாத, உன்னுடைய வாசனை தான் உனக்கான ஆயுதமே.
யாருக்குமே என்னோட வாசனை பிடிக்காது.
ஆ
ஆ, வா, பெரிய பீச் பழம். நண்பா, இதை மட்டும் நான் எடுத்துட்டு போறேன்.
ஓ ஒன்று ரெண்டு மூணு நாலு.
டேய் அண்ணா நில்றா.
ரெடியா ஃப்ரெண்ட்ஸ்?
அச்சச்சோ
ரெடியா இல்லையா?
ஜபாஸ்டர்,
யாரு?
கண்ணாமூச்சி விளையாடுறியா? நானும் வரேனே. இந்த வாட்டி பார்த்து நடந்துக்கிறேன், மறுபடியும் தப்பு வராது.
ஓ ஆ எங்க போனா இவன்? ஆ ஆ <laughs> இவன் எங்க போயிருப்பான்? ஆ ஆஹா, அவுட்டே. ஆ மோசமான வாசனை.
ஓ, என்ன மன்னிச்சிரு, நான் வேணும்னே இப்படி பண்ணல.
என்ன ஒரு நாத்தம்!
விடு, இத பத்தியெல்லாம் கவலைப்படக்கூடாது. எங்க கூட விளையாடு.
அவன் சொல்றது சரிதான். நாம எல்லாரும் ஒன்னாவே சேர்ந்து விளையாடலாம்.
அச்சச்சோ, நான் கீழே விழ போறேன்.
டேய் தம்பி.
யூகோ.
ஏய், உனக்கு என்னாச்சு இப்போ?
என் மேல ஸ்மெல் வரல, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆமா, வாங்க இன்னொரு ரவுண்ட் நம்ம விளையாடலாம்.
<laughs> யூகோவோட கத்துற திறமை இப்ப என்கிட்ட இருக்கு. மான்ஸ்டர் எல்லாத்தையும் தெறிக்க விட போகுது. மாபெரும் வெற்றி. வேலையை ஆரம்பிக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. என்னோட கண்டுபிடிப்போட உச்சக்கட்ட வேலை ஆரம்பிக்க போகுது.
வாவ்.
ஆ, ஒண்ணுமே ஆகல. ஆ, மிஷின்ல ஏதாவது பிரச்சனையா என்ன? ஆ என்னது இது? ஆ, நான் கேட்டது இது இல்ல மிஸ்டர் பீட். நான் யூகோவோட கத்துற விஷயத்தை கேட்டேன். இந்த மாதிரி ஸ்மெல் அடிக்கிறத நான் கேட்கல. எந்த இடத்துல தப்பு நடந்தது? ஆ, ஓ, அந்த ஸ்டங்க் இங்கிருந்து ரொம்ப தூரத்துல இருக்கு. இதை நான் எப்படி திரும்ப கொடுக்கறது? கண்டுபிடிச்சிட்டேன். மிஸ்டர் பீட், எழுந்துரு.
மாஸ்டர், நான் சொல்றத கேளுங்க.
நான் சொல்றத இந்த முறை நல்லா கேட்டுக்கோ. நீ இங்க பாரு, இந்த பட்டன் அமுக்குனா எல்லாமே திரும்ப மாறிடும். ஞாபகம் வச்சுக்கோ, இதை எந்த மிருகமும் தொடவே கூடாது. அந்த யூகோவோட கோபமான சத்தம் வேணும்.
புரிஞ்சுது மாஸ்டர். இந்த முறை எந்த தப்பு நடக்கவே நடக்காது.
இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
அது வந்து
உன்னை பார்த்தா சந்தேகமா இருக்கே, ஏதாவது திட்டத்தோட வந்திருக்கியா என்ன?
இல்ல இல்ல, என்னை விட்டுடு, எல்லாத்தையுமே நான் சொல்லிடுறேன். அந்த மோசமான வாசனை அது இதுக்குள்ளதான் இருக்கு.
இதோ நடந்ததா? அதான பார்த்தேன்.
நான் உண்மையை தான் சொல்றேன். தயவு செஞ்சு என்னை விட்டுடுங்க. அது எப்படி வேலை செய்யணும்னு எனக்கு நல்லா தெரியும்.
எனக்கு தெரியும். இதை நான் எங்கேயாவது ஒளிச்சு வைக்கணும், அதுவும் பத்திரமா.
எங்க
போற?
ஹாய் காய்ஸ், என்னப்பா பண்றீங்க நீங்க?
இது லக்கா தானே, எதுக்காக இங்க வந்தான்?
அவங்க வந்துட்டாங்கப்பா, கார்லயே அவங்கள பாத்துருக்கான். அவங்க கோர் ஜோனுக்கு பக்கத்துல தான் இருக்காங்க.
கோர் ஜோனா?
அச்சோ, இவன் எங்க போனான்னு தெரியலையே.
டீம் சேர்ந்துக்கலாம். நானும் யூகோவும் டப்ளுவும் செபாஸ்டியனும். ஓகே, வாங்க போலாம்.
அப்போ நான் என்னப்பா பண்றது? ஓகே, மத்த மிருகங்க கிட்ட சொல்றேன்.
என்ன கொஞ்சம் நீ வர்றியா?
என்னாச்சு யூகோ?
ஒன்னும் இல்ல, ஏதோ சத்தம் கேட்ட மாதிரி இருந்தது.
அவன் இங்கதான் எங்கேயோ இருக்க மாதிரி வாசனை அடிக்குது. எனக்கு மஷ்ரூம் வாசனையும் அடிக்குது.
ஆ நண்பா, ஏதோ வாசனை தெரியுது. ஆ ஃப்ரெண்ட், எங்க போனா இவன்?
இங்க பத்திரமா இரு.
அவன் இங்க இருக்கான். ஏய் இரு. ஏய் ஓடாத, நில்லு. தயவு செஞ்சு ஓடாத, நில்லு, சொல்றத கேளு.
எனக்கு அது வேண்டாம், மறுபடியும் எனக்கு அதெல்லாம் திரும்ப வேண்டாம்.
ஆ பாத்து.
இது எந்த இடம்?
இது ஏதோ ஒரு ட்ராப்னு நினைக்கிறேன். இதுக்காக தான் இதுக்காக தான் நாங்க உன்னை தேடிக்கிட்டு இருந்தோம்.
ஓ, என்ன மன்னிச்சிடுங்க, எனக்கு தெரியாது.
பரவாயில்ல, நாம இங்க இருந்து கிளம்பலாம். நீ முதல்ல போ.
நண்பா, என் கைய புடி. பாத்து
வாங்க, டிராப்ல ஏதாவது மாட்டிருக்கான்னு பார்க்கலாம்.
அச்சச்சோ, அவங்க வந்துட்டாங்க.
இது ஒரு சின்ன மிருகம்தான்.
அவனை பிடிச்சிட்டாங்க. இதெல்லாம் என்னாலதான். நான் அவனை காப்பாத்தியே ஆகணும். ஆனா என்ன பண்றது? ஐடியா, என்னோட பலமான ஆயுதம் என்னன்னு எனக்கு தெரியும். அதை கொண்டு வர.
அது என்ன சத்தம்? ஆ, அச்சச்சோ, ஏய் அங்க இருக்காத, ஓடிடு. இப்ப நான் வெளியில போய் ஆகணுமே. வலிக்குது. ஏய் ஓடாத. அடம் பிடிக்காம வந்துரு. எங்க போன என் குட்டி ஸ்டாங்க்? வெளியில வாங்க.
அது இங்க இருக்கு.
இப்ப எப்படி ஓடுறேன்னு நான் பாக்குறேன்.
என்னது இது?
என் மேல இருந்து இறங்கு.
உன்னை என்ன பண்ற பாரு.
மாட்டிக்கிட்டேன். ஐயோ, நான் தான் தாங்க முடியலையே. அவனுக்கு என்னாச்சுன்னு தெரியலையே.
நண்பா, அவன் கதை முடிஞ்சது, நீ வெளியே வா.
உன்னை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம்.
செபாஸ்டியன், செபாஸ்டியன், நீ எங்க இருக்க? இப்ப ரெண்டு பேரையும் காணுமே. இப்ப நான் என்ன பண்றது? எல்லாம் ஏன் தப்பு தான். நான் பேசுறது கேக்குதா?
நீ வாய மூடுறியா?
டேய் அண்ணா, நீ கூப்பிடு.
நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? இப்படி கத்தனா மாட்டிப்படா.
டேய் அண்ணா, ஒரு கெட்ட செய்திடா.
இதுதான் நடந்துச்சா? சரி விடு, எப்படியாவது கண்டுபிடிச்சிடலாம். இங்கதான் எங்கேயோ இருக்கான். இவனுக்கு என்ன ஆச்சு?
ஹாய் நண்பர்களே,
நீங்க ரெண்டு பேரும் இங்கதான் இருக்கீங்களா?
இதான் நடந்துச்சு. என்ன எல்லாரும் மன்னிச்சிடுங்க.
நீ இல்லன்னா நாங்க எல்லாமே மொத்தமா மாட்டிருப்போம்.
ஆமா உண்மைதான். நீ இன்னைக்கு இந்த காட்டையே காப்பாத்திருக்க. அதனாலதான் அந்த வேட்டைக்காரங்களை தாக்க முடிஞ்சது.
உன்னோட வாசனை தான் உன்னுடைய பலமே.
ஆமா சரிதான். எனக்கு இப்ப அது பெருமையா இருக்கு. இந்த ஸ்மெல்லால இனி நான் கவலையே பட மாட்டேன். நண்பா, என்னாச்சு?
எனக்கு தூக்கம் வருது மாஸ்டர். நான் நிறைய வால்நட்ஸை சாப்பிட்டுட்டேன். ஆனால் சொன்ன வேலையை செய்யலை. இங்கே ரொம்ப நாத்தம் அடிக்குதே.
மிஸ்டர் பீட், தூங்கிட்டு இருக்கியா?
இல்லை மாஸ்டர், இல்லை, நான் சுத்தம் பண்ணிக்கிட்டு இருந்தேன். எனக்கு இது ரொம்ப ஜாலியாக இருக்கு. இங்கே பாருங்களேன்.
ம், சீக்கிரமா வேலையை முடி. தரையை துடைக்கிற விஷயத்த மறந்துடாத, புரிஞ்சுதா?
புரிஞ்சது மாஸ்டர். ஆச்சு.